அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை படைத்து உலகத்தில் ஏராளமான படைப்பினங்கள், ஏராளமான வஸ்துக்கள் அல்லாஹ் படைத்திருக்கிறான். தலையை உயர்த்தி பார்த்தால் அல்லாஹ் ஏராளமான படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். தரையிலும் பார்த்தால் ஏராளமான படைப்புகள், கடலிலும் பார்த்தால் ஏராளமான கோடிக்கணக்கான படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் எவ்வளோ பிரமாண்டமான படைப்புகளை படைத்தாலும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் சிறந்த படைப்பாக, அழகான படைப்பாக, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், அல்லாஹ் மனிதர்களை பார்த்து அழகாக, அல்லாஹ் மனிதர்களை மிக சிறந்த அழகாக படைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மனிதனுடைய பார்வையில் பல மாதிரி இருக்கலாம். ஒன்று ஏழையா இருக்கலாம், பணக்காரனாய் இருக்கலாம், வெள்ளையவர்களாக இருக்கலாம், கருப்பர்களாக இருக்கலாம், உயர்ந்தவர்களாக இருக்கலாம், கட்டையவர்களாக இருக்கலாம், அரபிகளாக, அஜமிகளாக, பல பிரிவுகளில் பிரிக்கலாம், அடிமைகளாக. இப்படி பிரித்தாலும் குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மனிதனை சிறந்த படைப்பு என்பதாக, கண்ணியமான படைப்பு என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் வாக்களித்திருக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் பேசக்கூடிய நேரத்தில் இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், அல்லாஹ் குர்ஆன்ல விளங்கப்படுத்துறான், மனிதன் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறான். மனிதர்கள் நன்றி கெட்டத்தனமாக. ஏன் தெரியுமா ரொம்ப அப்படி குர்ஆன்ல பேசுறான்? அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள், அருட்கொடைகள், பாக்கியங்கள் கையில் இருக்கும் பொழுது அது எங்களுக்கு விளங்காது. உதாரணத்துக்கு ஒரு நிஅமத்துடைய விடயத்தை ஞாபகப்படுத்துறேன். முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விடயம்தான். இன்று நாட்டுடைய மட்டத்திலும் எங்களுடைய நாட்டுடைய அமைப்பில் இன்றையுடைய தினம் விடுமுறையான தினம். ஏராளமானவர்கள் ஆண்களும் தான் வாலிபர்கள் வயோதிபர்கள் வீடுகளிலே இருக்கக்கூடிய நாட்கள். எல்லாருக்கும் தெரியும், நேற்றையுடைய தினம் தேர்தலுடைய நாள், இன்றையுடைய நாள் விடுமுறையுடைய நாள். அப்படி இருந்தும் இன்றைக்கு யாரும் ஏராளமானவர்கள், 100க்கு 90 வீதமானவர்கள் வீட்டிலே தான் இருப்பார்கள். கடை திறப்பது கிடையாது, தொழிலுக்கு போறது கிடையாது. ஏனென்றால் விடுமுறை, அரசாங்கத்துடைய விடுமுறை இருந்தாலும் அவர்கள் ஏராளமானவர்கள், 100க்கு 90 வீதமானவர்கள் வீட்டிலே தான் இருப்பார்கள். இருந்தாலும் மனிதனை பார்த்து அல்லாஹ் நன்றி கெட்டவன் என்பதாக சொல்கிறானே, ஏன் தெரியுமா? ஒரு உதாரணம் சொல்றேன். வீட்டில் இருக்கிறோம், இன்றைக்கு அதான் சொல்லப்பட்டுச்சு, ஜும்மாவுடைய தினம் நேர காலத்தோட வந்து அமர்ந்திருந்தால் ஒரு ஒட்டகம் குர்பான் கொடுத்த நன்மை. ஒரு ஒட்டகம், ஒரு மனிதனால் ஒரு ஆடு கொடுப்பது மாடு கொடுப்பதே யோசிக்கிறான். அதனுடைய சீசன், குர்பானுடைய சீசன் வந்துட்டா மாட்டை பேசுறாங்க, கொஞ்சம் விலை கூடண்டா இஸ்லாத்துல சட்டம் இல்லை, இதுக்கு நாங்க ஒப்பந்தம் செய்ய தேவையில்லை, கொடுக்க தேவையில்லைன்னு சட்டத்தையே விடுறாங்க. பணம் இருந்தும் சட்டத்தை விட்டுறாங்க, கடமையே விட்டுறாங்க. ஆனாலும் இன்றையுடைய தினத்தில ஏராளமானவர்கள் வீட்டிலே தான் இருப்பார்கள், வீட்டிலே தான் இருப்பார்கள். மஸ்ஜிதுக்கு நேரம் காலத்தோட வந்து மஸ்ஜிதை அலங்கரித்திருந்தால், மஸ்ஜிதை அழகான முறையில், இங்கு மாத்திரம் இல்லை, எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய 7000, கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள் இருக்கு. ஒவ்வொரு மஸ்ஜிதுகளையும் ஊர்வாசிகள் 90 வீதமானவர்கள் ஊரிலே இருப்பார்கள். இருப்பவர்கள் அத்துணை பேரும் ஜும்மாவுடைய தினத்துல வந்து மஸ்ஜிதை நேர காலத்தோட அமர்ந்து அலங்கரித்திருந்தால், அமலால் அலங்கரித்திருந்தால் ரப்பு சந்தோஷப்படுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் ஆட்சியுடைய விஷயத்தை பேசுகிறான், அதிகாரத்தை பேசுகிறான். அல்லாஹ் குர்ஆனில் அத்துணை விடயத்தையும் பேசிவிட்டான். நாங்க வெளியில இருந்து பேசுறது, சேர்ந்து பேசுறது, கதைப்பது, இப்படி நடந்திருந்தால் நல்லம், இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், இது வந்துட்டா நல்லம், அது வந்துட்டா நல்லம். யாருக்கும் அது இது எந்த வாய் சொல்களாலையும் திருப்தி காண முடியாது. ரப்பு குர்ஆன் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. இந்த ஆட்சி அதிகாரம் பெறறது, திருப்புறது, மாறுறது எங்களுக்கு ஒரு அதிசயம் மாறி இருக்கலாம். குர்ஆன் அல்லாஹ் வாக்களிக்கிறான், மரத்தில இருந்து ஒரு இலை, ஒரு இலை காய்ந்த ஒரு இலை விழுவதாயிருந்தாலும் ஏண்ட நாட்டம் இல்லாம, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம மரத்திலிருந்து கீழே விழாது. எங்கட அறிவு சொல்லும், காத்தடிச்சா மழை பெஞ்சிட்டா குளிர்காலத்துல இலை புழுவுதுன்னு. குர்ஆன் அல்லாஹ் வாக்களிக்கிறான், மரத்தில இருந்த இலை கூட மரத்து கிளையில இருந்து கீழே வருவதாய் வர முடியாதென்றால் அல்லாஹ் ஆட்சியை யாருக்கு கொடுக்கிறான்? ஆட்சியை யாருடைய கையிலே கொடுக்கிறான்? சிலவருக்கு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், அல்லாஹ் சிலவர்களுக்கு ஆட்சியை கொடுத்து கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் இன்னும் சிலவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தும் கேவலப்படுத்துவான். அது கண்ணூடாக காணலாம். முதலா முன்னால சென்ற வரலாற்றுகளை எடுத்துக்கொண்டா ஏராளமாக பார்க்கலாம். எல்லாத்துக்கும் தெரிந்த விடயம்தான். தெரிந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துறேன். எல்லாத்துக்கும் தெரியும், ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன். ஃபிரௌன் என்று சொன்னா யாரும் ஒரு பிள்ளைக்கு கூட பேர் வைக்கிறத கூட விரும்ப மாட்டோம். அது காஃபிருடைய பெயர் ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியது. அல்லாஹ் அந்த ஃபிரௌனுக்கு கூட பல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்தான். பல சந்தர்ப்பம் எந்த அளவுண்டா அதிகமானவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் செல்வார்கள், நாங்க என்னப்பா பரம்பரை முஸ்லிம், பரம்பரை ஈமான் கொண்டவர்கள், எங்களுக்கு என்ன பொருள் இருக்கு, என்ன பணம் இருக்கு, என்ன சொத்து இருக்கு. அந்நியவர்களை பாருங்க, காபிர்களை பாருங்க, அள்ளி கொடுத்திருக்கிறான் அல்லாஹ், அல்லாஹ் அள்ளி கொடுத்திருக்கிறான். எங்கட ஆட்களை பார்த்தா தான் பரம்பரை கஷ்டம். அது சிலவர்கள் இருந்தவர்கள், ஆனா எங்கட ஆட்கள் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்றோம். அல்லாஹ் பணத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் ஒரு விடயத்தோட தான் கொடுப்பான். பணத்தை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் அல்லாஹ் ஏன் ஃபிரௌனுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்தான்? ஃபிரௌனுக்கு வாழ்வதற்கு ஏன் சந்தர்ப்பத்தை கொடுத்தான்? குர்ஆன் பேசுகிறது, ஃபிரௌனுக்கு ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் சாப்பாட்டை எடுத்தால் இரத்தமாக மாறும், உணவை எடுத்தா பேனாக மாறும். அத்துணை விடயங்களும் அல்லாஹ் பல சோதனைகளை கொடுத்தான். கொடுத்தாலும் ஆனா ஃபிரௌன் உலகத்தில் வாழ்ந்து காட்டினான். எங்களால் ஒரு காய்ச்சல் வந்துட்டா, தடுமல் வந்துட்டா, தலைவலி வந்துட்டா தாங்கேலாது, என்ன செய்யறது ஏது செய்யறது, இப்படி ஒரு வருத்தம். ஃபிரௌனுக்கெல்லாம் பார்த்திருப்பது தக்கன ஏராளமான சோதனைகள். ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு உணவை எடுத்து அது இரத்தமாக மாறுது, குடிப்பதற்கு தண்ணீரை எடுக்கிறான், அது இரத்தமாக மாறுது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு சோதனை.
எந்த அளவு சோதிக்கப்பட்டான் என்றால், அடிமையை கூப்பிட்டு நீ வாயில் எடுத்து சப்பிவிட்டு அவனுடைய வாயில் துப்பும்படி வேண்டினான். அடிமையில் வாயில் சாப்பாடு சென்றது. அந்த சாப்பாடை சப்பினால் துப்பும் பொழுது கூட அல்லாஹ் இரத்தமாக மாற்றி விட்டான். ஃபிரௌனுக்கெல்லாம் அந்த அளவு சோதனை கொடுத்தான். கொடுத்தாலும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்தான், மன்னிப்புடைய சந்தர்ப்பத்தை கொடுத்தான். சந்தர்ப்பத்தை ஏன் தெரியுமா கொடுத்தான்? குறிப்பிட்ட சில விடயங்கள் இருக்கு ஃபிரௌன்ட்ட நல்ல தன்மைகள், ஃபிரௌன்ட்ட நல்ல தன்மைகள். எந்த அளவு பணத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா, அவன் பேசின ஒரு வார்த்தை. இன்றைக்கு நாங்க சொல்லுவோமே, பணம் வந்தா, சல்லி வந்தா, வாகனம் வந்தா, எல்லாம் இருக்கிண்டா, நாங்க யார் தெரியுமா? நாங்க யார் தெரியுமா? அவனோட பரம்பரை எங்கள் டீக்கிற தெரியுமா? நினைச்சா உள்ளுக்கு போனா அவ்வளோ நேரம் இல்லை, வெளியே வந்துருவோம், எடுத்துருவோம். பணம், சொத்து, அதிகாரத்தை வச்சு பேசுவோம். ஃபிரௌனுடைய தன்மை எந்த அளவு பேசினான்னு சொன்னா, ஃபகால அனா ரப்புகுமுல் அஅலா. மனிதர்களை பார்த்து ஃபிரௌன் சொன்னது எப்படி தெரியுமா? நான் தான் உங்களோட ரப்பு, எல்லாத்தையும் விட பெரிய ரப்பு நான் சொன்னான். நான் தான் அல்லாஹ் என்ற அளவு ஃபிரௌன் வைத்தான். அல்லாஹ் அப்பையும் இரக்கம் வைத்தான். அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்தான். ஃபிரௌனுக்கு கூட அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்தான். ஏன் கொடுத்தான் தெரியுமா? ஃபிரௌன்ட்ட குறிப்பிட்ட சில நல்ல தன்மைகள் இருந்துச்சு. எங்களுக்கிட்டையும் தவறுகள் பாவங்கள் நடக்கலாம். ஏராளமான நல்ல விடயங்களை உருவாக்கி கொள்ளணும். வரலாறுல பேசுறாங்க சிலவர்கள் இந்த விடயத்தை கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஒரு விடயம்தான் ஃபிரௌன்கிட்ட இருந்த விடயம், தண்ட பெற்றோர்கள் சாப்பிடாம சாப்பிட மாட்டோண்டு, உம்மா வாப்பா தின்னாம ஃபிரௌன் கைய கூட சாப்பாட்டுல வைக்க மாட்டோண்டான். எந்த பெரிய கொடிய அவன் பயங்கரமானவனா இருந்தாலும் பாவம் செய்யக்கூடியவனா இருந்தாலும் அவன் எந்த அளவுன்னு சொன்னா அவனுடைய பெற்றோர் சாப்பிடாத வரையில கையை வைக்க மாட்டான். ஒரு நல்ல தன்மை உண்டு. இன்னும் ஒரு நல்ல தன்மை ஒன்று ஃபிரௌன் கிட்ட இருந்துச்சு. சாப்பிடக்கூடிய நேரத்தில் பக்கத்திலே தண்ணீரையும் வைத்துக் கொள்வான், ஒரு குச்சியையும் வைத்துக் கொள்வான். உணவு கீழே விழுந்துட்டால் அந்த குச்சியால் குத்தி தண்ணிலே போட்டு எடுத்து அதை சுத்தம் செய்துவிட்டு சாப்பிடுவான். ஒரு உணவு கூட வீசிப்படுவதற்கு வைக்க மாட்டான், அதை கூட குச்சியால் குத்தி சுத்தம் செய்து சாப்பிட்டு விடுவான். இந்த சில குணங்களை பார்த்தல்லா ஃபிரௌனுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்தான், ஆட்சியை கொடுத்தான், அதிகாரத்தை கொடுத்தான், பணத்தை கொடுத்தான், மனைவியை கொடுத்தான், அல்லாஹ் அத்துணையும் கொடுத்தான். அவன் பேசின பேச்சு என்ன, அவன் சொன்ன வார்த்தை என்ன? நான் தான் ரப்பு என்று சொன்னேன். அல்லாஹ் அந்த வார்த்தையும் அவனிடத்திலிருந்து மன்னித்து அல்லாஹ் தௌபாவை எதிர்பார்த்தான். கடைசாக இந்த அளவு சொன்னால் அல்லாஹ் கொடுத்து கொடுத்து பார்த்தான், ஏற்றுக்கொள்ளவில்லை. மனிதனுடைய உயிர் போகக்கூடிய நேரத்தில் கர் கரா என்று சொல்லக்கூடியது எங்களுக்கு லேசிக்கு பயம் வராது. நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தருக்கு அல்லாட சிந்தனை வாராண்டா, எங்களுக்கு ஒரு சிந்தனை வாராண்டா ஏதோ ஒரு சூழ்நிலை அமையணும். சிலவர்களுக்கு கடுமையான நோயில பாதிக்கப்படணும். நோயில பாதிக்கப்பட்டிருந்தா மனிதன் சொல்லுவான் என்ன தெரியுமா, சரியா பாதிக்கப்பட்டுட்டேன்னு, நல்லா பட்டு மாஞ்சிட்டேன், இதுக்கு பொறவுண்டா பாவம் செய்யக்கூடா, பட்டது போதும், இதுக்கு போறவுண்டா ஜும்மாக்கு லேட்டாகப்படா, நேரம் காலத்தோட போகணும், நேரம் காலத்தோட அமல் செய்யணும். ஆனாலும் மனிதன் கொஞ்ச நாள் போகக்கூடிய நேரத்தில், அந்த சந்தர்ப்பங்கள் மாறக்கூடிய நேரத்தில் மனிதன் பழையபடி ஆகிடுவான். இன்னும் சிலவர்கள் சில விபத்துகள்ல இருந்து, சில விபத்துகள் அவனை எதிர்பார்க்காம விபத்துகள் நடக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் மனிதன் மௌத்துடைய தருணத்துக்கு போய் வருகிறான். அந்த சந்தர்ப்பத்தில் மனிதன் அதையும் பயந்து ரப்போட தொடர்பு கொள்ளுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிகாரமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் ரப்பு மனிதனுக்கு கொடுப்பான், சந்தர்ப்பத்தை கொடுப்பான். ஆனால் நாங்கள் கலிமா சொன்னவர்கள், ஈமான் கொண்டவர்கள், எங்கட நம்பிக்கை, எங்கட யக்கீன் ரப்பு மீது இருக்கணும். எந்த அளவு ஹதீஸ்ல பேசப்படுதுண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனுக்கு மத்தியில எப்ப பாவம் அதிகரிக்குமோ, ஜினா அதிகரிக்கும், பாவம் அதிகரிக்கும், வட்டி அதிகரிக்குமோ, அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் ஆட்சியாளனை உருவாக்குவானாம். அல்லாஹ் ஆட்சியாளனை உருவாக்கி விடுவானாம். மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹ் உருவாக்கிடுவான். பணத்திலும் பொருளிலும் பொருட்களும் சோதனைகளும் அல்லாஹ் உருவாக்கி விடுவான். அந்த நேரத்தில் நல்லவன் கூட, நல்ல ஆட்சிக்கு வந்தவர்கள் கூட மிக மோசமானவர்களாக மாறிவிடுவார். காரணம் என்னன்னு சொன்னால், மனிதனுடைய அமல் அல்லாஹ்விட்ட, மனிதனுடைய அமல்கள் பூமியில இருந்து வானத்துக்கு எவ்வளவு நல்லதாக சொல்லுதோ, எவ்வளவு நல்ல விடயங்கள் செல்லுமோ, அல்லாஹ் வானத்திலிருந்து நலவுகளை இறக்கி விடுவார். எந்த அளவு பாவம் மேலைக்கு சென்று விடுமோ, அல்லாஹ் பயங்கரமான நிலைமைகளை அல்லாஹ் உருவாக்கி விடுவார். எனக்கு தெரியும், முந்தைய காலத்துல மிக பயங்கரமான பாவங்கள் நடந்தது. அந்த பாவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை, சில தண்டனைகளை அல்லாஹ் இந்த அளவுக்கு சொன்னான், நெருப்பு மலைகளை பொழிய வைத்தான் அல்லாஹ். ஒரு கௌம அல்லாஹ் நெருப்பு மலையை கொண்டு அழித்தான். இன்னும் சிலவர்கள் அல்லாஹ் சூறாவளியை கொண்டு அழித்தான். இன்னும் சிலவர்களை தண்ணியை கொண்டு அழித்தான். இன்னும் சில கவும்களை வெள்ளத்தை கொண்டு அழித்தான். இன்னும் சில கவும்களை கல்லால அல்லாஹ் அழித்து விட்டான். இன்னும் சிலவர்களை காற்றால அல்லாஹ் அழித்தான். இந்த அளவுன்னு சொன்னால் முன்னால சென்ற கூட்டத்துல ஒவ்வொரு தவறுகள் நடந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பின்னால இந்த சமூகம் வரும், இந்த சமூகத்துல இந்த அத்துணை பாவங்களும் நடக்கும். அல்லாஹ் ஒரு கௌம அழித்தான், அல்லாஹ் நெருப்ப மலையை பொழிய வைத்து அழித்தான். அத ஒரு பாவம், கடுமையான பாவம். இத போல பல பாவங்கள் நடக்கும். இது இந்த சமூகத்துல எல்லா பாவங்களும் நடக்கும். அல்லாஹ் அழிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா, அல்லாஹ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா, முதலாவது அல்லாஹ் கொடுக்கிறது மிக மோசமான ஒரு ஆட்சியாளனை கொடுப்பான். ஏன் தெரியுமா? எங்கட அமல், எங்கட செயலால தான் அது நடக்கும். நல்ல ஒரு ஆட்சியாளன் வருவதா இருந்தாலும் எங்கட தொடர்பு சரியாக அல்லாஹ்வோட இருந்தா அல்லாஹ் நிலைமைகளை சீராக்குவான், அல்லாஹ் சந்தர்ப்பங்களை உருவாக்குவான், அல்லாஹ் அழகான முறைகளை வாழ்க்கையை உருவாக்குவான், எங்கட கஷ்டங்களை இல்லாமாக்குவான். இன்றைக்கு பாருங்க, மனிதன் ஏராளமான மனிதர்கள்ட்ட கேட்டா பேசினா சந்தோஷம் இல்லை. அங்க இருக்கிறோம், இங்க இருக்கிறோம், கோடிக்கணக்கான பணம் இருக்கி, லட்சக்கணக்கான பணம் இருக்கி, நாட்டை விட்டு நாடு சென்று கொண்டிருக்கிறோம். ஆனா உள்ளத்துல கேட்டு பாருங்க, உட்கார வச்சு நிம்மதி இருக்கா, சந்தோஷம் இருக்கா? பேசுறதுக்கு கூட மனைவியோட ஒரு அரை மணித்தியாலம் பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. ஆனா தண்ட மனைவியோட பேசுறதுக்கு அரை மணித்தியால நேரம் இல்ல, தண்ட கையில இருக்கிற மொபைல் போனோட ஒரு மணித்தியாலம் வச்சு கொண்டிருப்பாரு, ஒரு மணித்தியாலம் போனை வச்சு கொண்டிருப்பாரு. ஆனா மனைவியோட அரை மணித்தியால நேரம் காலம் கொடுப்பதற்கு டைம் இல்லை. அன்பான இஸ்லாமிய நல்லடியார்களே, எங்கட வாழ்க்கையில எங்கட ஒரு சரியான திருத்தத்தை உருவாக்க முடியும்டா, எங்கட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கலும்னு சொன்னா ஆக மிக சிறந்தது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு விடயத்தை விட்டுட்டு போறேன், அந்த ரெண்டு விடயத்தை யாரு பின்பற்றுவாங்களோ வழி தவற மாட்டீங்கன்னு சொன்னாங்க. லன் ததில்லு பஅதா, அதை பின்பற்றினா யாரும் வழிகேட்டுல போக மாட்டாங்க. ஒன்று குர்ஆன், இன்னும் ஒன்று ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொல். குர்ஆன் ரப்புடைய பேச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல எல்லா விடயத்தையும் சொல்லிட்டான். ஆட்சியை பத்தி, அதிகாரத்தை பத்தி அல்லாஹ் எல்லா விடயத்தையும் குர்ஆன்ல பேசாத எதுவுமே கிடையாது. இன்றைக்கு குர்ஆனை கையில இருக்கிறது கிடையாது. இன்றைக்கு பாருங்க, ஏராளமான பிள்ளைகள், ஏராளமான பெண்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அதிகமானவர்கள் நேரம் கொடுப்பது மொபைலுக்கு தான், போனுக்கு தான் கொடுக்கிறாங்க. குர்ஆன் மூடப்பட்டு தட்டில வைக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் கையில இருக்கக்கூடிய போன்கள் அது தேவையானபடி அவருக்கு தேவைக்கு ஏற்ற மாற்றபடி மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனா குர்ஆன் தூசி பிடிச்சி கிழிஞ்சி அதேதோ ஒரு ஓரத்துல இருக்கி. நல்லா யாபம் வச்சுக்கோங்க, எப்ப இந்த மனிதன் குர்ஆனோட தொடர்பாக இருப்போ அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால கபூர்ல அந்த குர்ஆன் வாதாடும். அல்லாஹ் அந்த குர்ஆனை வச்சு அல்லாஹ்ட்ட என்ன செய்யப்படும் சொன்னா குர்ஆன் வாதாடும். என்னைய ஓதினாரே, உன்னுடைய கலாம ஓதப்பட்டுச்சு, இதன் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். எங்கட ஹாலாத்துகளை பாருங்க, நிலைமைகள் சீராகினாலும் ரப்ப மறந்துடும். அல்லாஹ் ஃபிரௌனுக்கும் சந்தர்ப்பத்தை கொடுத்தான். அல்லாஹ் மனிதன் அத்துணை பேருக்கும் சந்தர்ப்பத்தை கொடுப்பான். சந்தர்ப்பத்தை தவறிவிட்டால் வாழ்க்கையில் எங்கட லட்சியத்தை அடைய முடியாது. இந்த ஏராளமான பிள்ளைகள் எடுத்துக்கொண்டா குர்ஆன் ஓத தெரியா, குர்ஆனை கேட்டு பார்த்தா ஒரு எழுத்து தெரியா. உதாரணத்துக்கு சொல்றேன், நாங்க எங்களுக்கும் காஃபிருக்கும் மத்தியில ஒரு வித்தியாசம், மிக முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு. தொழுகை. தொழுகை நாங்க 5 நேரம் தொழுகிறோம், அவர்கள்ட்ட தொழுகை கிடையாது. சரியாக பார்த்தால் மற்ற விடயங்கள் காபீர்களும் எங்களை போல சில விடயங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கு ஏராளமாக தொழுகை சரியாக இருந்தால் எங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகலாம். தொழுகை சரியாக இருப்பதற்கு எங்களோட குர்ஆன் சீராக இருக்குதான்னு பார்க்கணும். இன்றைக்கு எத்தனை பேத்துக்கு உள்ளத்துல கையை வச்சு பாருங்க, அவர் படிக்காத பாஷை இருக்காது, பேசாத பாஷை இருக்காது. வீட்டுல போன அந்த லாங்குவேஜ் வேணுமா, இந்த லாங்குவேஜ் வேணுமா, வேண்டிய மொழியில பேசுவாரு, வேண்டிய மொழியில கதைப்பாரு. குர்ஆனை பிரட்டி சூரத்துல் ஃபாத்தியாவை தஜ்வீத் முறைப்படி அல்லாஹ் விரும்பும்படி சூரத்துல் ஃபாத்தியாவை கேட்டு பார்த்தா சூரத்துல் ஃபாத்தியா கூட தெரியா. இன்றைக்கு சிலவர்கள் இருக்கிறாங்க, புள்ளைய பார்த்து பேர புள்ளைய பார்த்து பேர புள்ளையும் பார்த்துருவாங்க. ஆனா தக்பீர் கட்டினா அல்ஹம்து சூரா தெரியா, அத்தஹியா தெரியா. ஆனா பணம், சல்லி, படிப்பு, அதிகாரம் அத்துணையும் இருக்கி, படைச்ச ரப்புடைய குர்ஆன் ஓத தெரியா, பாரிய நஷ்டம். சிலவர்கள் ஒவ்வொரு பாஷைகள் 3 மாசம் வேணுமா, 6 மாசம் வேணுமா, அந்த கோர்ஸுக்கு போயிட்டு ஜப்பானீஸ், சைனீஸ் வேண்டிய பாஷைகளை படிக்கிறாங்க, வேண்டிய லாங்குவேஜ்களை படிச்சு கொண்டு வராங்க. குர்ஆன பிள்ளைகள்கிட்ட கேட்டா, பெற்றோர்கள்ட்ட கேட்டா குர்ஆன்ட பாஷை ஓத தெரியா, குர்ஆனை பார்க்க தெரியா? ரமலானுடைய காலம் வந்தாலும் ஆனா எங்கட மௌத்துக்கு பின்னால ஒருத்தர் எதிர்பார்க்கறது யாசின் ஓதணும், குர்ஆன் ஓதணும், இந்த திலாவத்துகள் செய்யப்படணும். நல்லா யாகம் வச்சுக்கொள்ளுங்க. எங்கட பசிக்கு நாங்க சாப்பிடுறோம், எங்கட உடம்புடைய நோய்க்கு நாங்க தான் மருந்து குடிக்கணும். அது எங்களுக்கு விளங்குது. எங்கட வாப்பாக்கு சோம் இல்லைன்னு நாங்க மருந்து குடிச்சா சரி வருமா? எனக்கு பசினேண்ட பிள்ளைகளுக்கு கொடுத்தா சரி வருமா? அது எங்களுக்கு உணர்வு பூர்ணமாக விளங்குது. ஏண்ட பசிக்கு நான் சாப்பிடணும், ஏண்ட தாகத்துக்கு நான் தண்ணீரை குடிக்கணும். இதே போல மனசுல யாபம் வச்சணும், ஏண்ட கபருடைய வாழ்க்கைக்கு நான் தான் தயார் செய்யணும். நாங்க மௌத்தாகினத்துக்கு பின்னால எங்கட பேர்ல புள்ள ஓதுறதும் குர்ஆனை அடிக்கிறதும் மஸ்ஜிதுகள் கட்டப்படுறதும் அது ரெண்டாவது விஷயம். இது நடக்குமா இல்லையான்றது சொல்லலா. அதற்கு முன்னால நாங்க தயார் செஞ்சு கொள்ளணும். எங்கட மௌத்துக்கு முன்னால குர்ஆனை சீர்திருத்துறது, எங்கட தொழுகையை சீர்திருத்துறது, எங்கட பிள்ளைகள்கிட்ட வாழ்க்கையை சீர்திருத்த வாழ்க்கையை, எங்கட மனைவிமார்கள்ட்ட சீர்திருத்த குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை பேணுதலாக எல்லா சந்தர்ப்பத்திலையும் ரப்போட தொடர்பாக இருக்கிறது. எந்த சந்தர்ப்பத்துல மனிதன் அல்லாஹ்வோட தொடர்பு இல்லாம எல்லா சந்தர்ப்பத்திலையும் ரப்போட தொடர்பாக இருப்பானோ, அல்லாஹ்வும் அந்த மனிதனோட எல்லா சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் உதவி செஞ்சு கொண்டிருப்பான். ரப்புடைய உதவியை நாங்க பார்க்கணும்னு சொன்னா ஆட்சியாளர்களை, அதிகாரிகளை, மற்றவர்களை, செல்வந்தர்களை நம்பேலா, ரப்பத்தான் நம்பணும். ரப்போட தொடர்பு சரியாக இருந்தா அல்லாஹ் எங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்கட பூமியில இருந்து என்ன அமல்கள் மேல போகுதோ அதுக்கேற்ற முடிவுகளை அல்லாஹ் வானத்துல இருந்து இறக்குவான். இதுதான் உண்மையிலே நம்ப வேண்டிய விடயம். யாரையும் நம்ப கூடாது, ரப்ப மாத்திரம் தான் நம்பணும். அல்லாஹ்ட நம்பிக்கை சீர்திருத்த இருந்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆண்கள்ல பெண்கள்ல இருந்து சாலிஹான அமல் எப்ப செய்வாங்களோ ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அல்லாஹ் வாக்களிக்கிறான் சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. நிம்மதி பாதையில போனா நிம்மதி, பஜார்ல போனா நிம்மதி, வீட்டுல இருந்தா நிம்மதி, சந்தோஷத்தை அல்லாஹ் தருவான். சாலிகான அமல் எங்கள்கிட்ட எப்ப சீராகுமோ எங்களோட வாழ்க்கையில வாழ்க்கை சீராகும். எங்களோட வாழ்க்கையோட சீராக எங்களோட குடும்பத்துடைய வாழ்க்கை, மனைவியுடைய வாழ்க்கை எல்லாரும் சீராகும். அதே போல மௌத்துக்கு பின்னால கபருடைய வாழ்க்கையும் சீராகும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல நான் அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.